ஹலோ, எதிர்நீச்சல் ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் டெய்லியுமே நம்ம சேனலில் எதிர்நீச்சலுக்கான அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னைக்கான எபிசோட்ஸில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்களா? அதே வீட்டில் ஞானம், விசாலாட்சி, கதிர், கரிகாலன், அப்புறம் சுற்றி சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஆதி குணசேகரன் ஜெயிலுக்கு போனதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொந்தக்காரங்கெல்லாம், ஏப்பா எனக்கே ஆதி குணசேகரன் உள்ளே போயிட்டு நினச்சி மனசு தாங்க முடியாமல் அவ்வளோ துடிக்கிறேன், ஆனால் நீங்களா அவ்வளோ ரத்தம் இப்படி இருக்கீங்களேப்பா, எல்லாருமே ரொம்ப மாறிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஏலக்காரமாக பேசும்போது ஞானம் கதிர்க்கெல்லாம் அவ்வளோ கோவம் வருது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எங்களை பற்றி? நாங்கள் எல்லா முயற்சியுமே எடுத்துகிட்டு தான் இருக்கோம். அதான் இப்போ கூட ஜாமீனுக்கு தான் போயிட்டு வந்தோம், ஆனால் ஜாமீன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து கதிரை பார்த்து, ஏப்பா கதிர் உனக்கு தான் செல்வாக்கு அதிகமே, நீ நினச்சா என்ன வேணா நடக்குமே அப்படின்னு சொல்லும் போது அப்போ கரிகாலன் சொல்றாரு, அதெல்லாம் அப்போங்க, இப்போ எல்லாமே மாறிடுச்சு, சட்டம் சட்டமாக தான் இருக்குது, எங்கேயுமே வந்து ஒரு பிசிறு கூட தட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொந்தக்காரங்கெல்லாம் மாற்றி மாற்றி ஏற்றி விடுறாங்க, ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணுங்கப்பா, ஏதோ ஒரு வழி கூடயா கிடைக்காம போயிடும். ஆதி குணசேகரன் எப்பேற்பட்ட ஆளு, எத்தனை நன்மை செஞ்சிருப்பான் நமக்கெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது கதிருக்கு கோவம் வந்துருது. நாங்கள் எதுவும் நினைக்காம இல்லை, எல்லா முயற்சியும் தான் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அப்ப கரிகாலன் சொல்றாரு, ஏன் மாமா நான் வேணா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டான் அப்ப மாமா வெளியே வந்துருவாரல அப்படின்னு சொல்லும் போது ஞானம் வந்து சொல்றாரு, அப்படியெல்லாம் விட மாட்டாங்கடா, பெத்த பையன் பொண்ணுக்கு கல்யாணம்னா கூட விடுவாங்க, இல்லைன்னா வீட்டுல யாராச்சும் செத்தாதான் விடுவாங்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாரு. அதை கேட்ட உடனே விசாலாட்சி அப்படியே ரொம்ப பதட்டப்படுறாங்க. அப்படியே நெஞ்சு வலி வர மாதிரி ஆயிருது. எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வர போறாங்க. அப்ப விசாலாட்சிக்கு ரொம்பவே முடியாம மயங்குறாங்க. அப்ப கரிகாலன் வந்துட்டு, ஐயோ அத்தை அவர் வரக்குள்ள நீ ஏதாச்சும் போயிடாத அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் தண்ணியெல்லாம் கொடுத்து படுக்க வைக்கிறாங்க. ரொம்ப வந்து கண்டிஷன் மீறின மாதிரி தான் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அப்ப விசாலாட்சியே பேசுறாங்க, என் பையனை பார்க்கவே முடியாதா, 6 மாசம் ஆச்சு அப்படிங்கலாம் அழுகுறாங்க. அப்ப சொந்தக்கார அம்மா ஒன்று தெளிவா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அங்க. ஆமா பிருக்கும்ல மூத்த பையன், என்ன ஆதி குணசேகரன் என் மூத்தவன் மூத்தவனே சொல்லிட்டு இருக்கோம், இப்ப அவனை 6 மாசமா பார்க்காத போது ஒரு பெத்த தாய்க்கு இருக்கும்ல இந்த துடிப்பெல்லாம் அப்படின்னு அவங்களும் சொல்லி ஏத்தி விடுறாங்க. விசாலாட்சியை படுக்க வச்சு சுத்தி சொந்தக்காரங்க பசங்க கரிகாலன் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அப்ப கரிகாலன் வந்து சொல்றாரு, ஐயோ ஆதி மாமா எப்ப மாமா வெளியே வருவ, உனக்காக இந்த வீட்டையே வேற வெள்ளை அடிச்சு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன், அதை பார்க்க கூட நீ வரமாட்டியாட்டிருக்க அப்படின்னு ஒரு பக்கம் புலம்புறாரு. அப்ப வந்துட்டு ஆதிரை வந்து வேகமா வராங்க. அப்ப கரிகாலன் பார்த்துட்டு, ஆதிரா வா வா, எப்படி இருக்க, என்னை பார்க்கவே வந்து இந்த சாக்குல அப்படின்னு எல்லாம் சொல்லி நைஸா பேசுறாரு. சி வள வளன்னு பேசிட்டு இருக்காத, வழியை விடு அப்படின்னு சொல்லி ஆதிரை நேரா விசாலாட்சி கிட்ட போறாங்க. அம்மா என்ன ஆச்சுமா, எந்திரிமா எந்திரி அப்படின்னு சொல்லி பேசும்போது பக்கத்துலேயே உட்கார்ந்துருக்க சொந்தக்கார அம்மா நிறைய கவுண்டர் கொடுக்குறாங்க. ஏய் அதான் முடியாம படுத்திருக்காங்கல்ல, டாக்டர் வந்துதான் சொல்லுவாங்க, பேசு பேசுனா எப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்லும் போது ஆதிரை அமைதியா உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் ஞானம் ஒரு பக்கம் கதிர் ஒரு பக்கம்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. யாரை கேட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தா அப்படின்னு சொல்லி கொதிக்கிறாங்க. நான் எங்க அம்மா பக்கம் வந்தேன், ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல உனக்கு யார் தகவல் சொன்னது அப்படின்னு கேட்கும்போது அந்த சொந்தக்கார அம்மா, நான் தான் சொன்னேன்ப்பா, எங்க உங்க பொண்டாட்டிங்கெல்லாம் யாரையும் காணோம், பெத்த புள்ள ஒரு பொட்டை புள்ளைனாலும் ஒரே ஒரு பொட்டை புள்ளைய பெற்று வச்சிருக்க, அதுவும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்ல, இந்த புள்ளனாச்சும் வந்து பார்க்கட்டுமே, உங்க பொண்டாட்டிங்க தான் எவ்வளவு வரமாட்டேங்கிறாளுங்களே அப்படின்னு சொல்லி ஜாடியா பேசுறாங்க. இப்ப கதிர் சொல்றாரு, எங்க அண்ணன் ஆதியே சொல்லியிருக்காரு, யாரை வேணா மன்னிச்சிருவேன், இவளை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, அப்படி இருக்கவளை இந்த வீட்டுக்குள்ள நாங்க விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த சொந்தக்கார அம்மா சொல்றாங்க, ஏப்பா இந்த கேஸை கொடுத்தவர்களே உன் பொண்டாட்டிங்க தான், அவளுகளே இந்த வீட்டுல நீங்க உரிமையா வச்சிருக்கீங்க, இது உங்க கூட பிறந்தவ தான் இவன், இவளை சேர்த்திக்க மாட்டீங்களா நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கதிர் சொல்றாரு, அவளுக்கு கூட எங்கேயோ இருந்துதான் இங்க வந்தாளுக, ஆனா இவெல்லாம் இந்த வீட்லயே வளர்ந்து எங்க கூட பிறந்த எங்க ரத்தம் இவன், இவளே எங்களுக்கு அப்படி நினைக்கும் போது எங்களால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லி மறுபடியும் சண்டைக்கு வராரு. அப்ப அந்த சொந்தக்கார அம்மா கேக்குது, ஏப்பா அந்த மானங்கிட்ட அந்த ஈஸ்வரி எங்க இருக்கா இப்போ, புருஷன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டான்னு இவன் நல்லா சுத்த ஆரம்பிச்சுட்டாளா அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் வந்து ஒரு பிளாஷ்பேக் மாதிரி கொண்டு போறாங்க. கொடைக்கானல்ல ஈஸ்வரி வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்களும் அதை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்ப ஈஸ்வரிக்கும் அவ்வளோ சந்தோஷம். குழந்தைங்க சொல்றாங்க, மேம் நீங்க வந்து ரொம்ப சூப்பரா சொல்லித்தரீங்க, புக்ஸே இல்லாம எங்களுக்கு ரியலா எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறீங்க, அதனால எங்களுக்கு நல்லா புரியுது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணோட அப்பா வந்து குடிச்சிட்டு பயங்கரமா கத்திட்டு வந்து உள்ள வராரு. ஏய் எதுக்குடி இங்க வந்த, நான் ஸ்கூலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. அப்ப ஈஸ்வரி வந்து காப்பாத்த போறாங்க. அப்ப வந்துட்டு ஈஸ்வரி ரொம்ப தப்பா பேசுறாரு. அங்க உன் புருஷனை விட்டுட்டு இங்க அந்த ஜீவானந்தத்தை கூட சுத்துறதுக்கு தானே இங்க வந்திருக்கா, நீ என் பொண்ணுக்கு பாடம் நடத்துறியா, நீ எல்லாம் என்னத்தடி எடுத்து கிழிப்ப அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தரைக்குறைவா பேசுறாங்க. அப்ப ஈஸ்வரி எவ்வளவோ பொறுத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஜீவானந்தமும் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு அளவுக்கு மீறினதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய பிடிச்சி இழுக்கிறாங்க. வா நீ படிச்சதெல்லாம் போதும், முதல்ல கடையில போய் வியாபாரத்தை பாரு அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. அப்ப வந்துட்டு ஜீவானந்தம் வந்து தடுக்கிறாரு. குழந்தைய படிக்க விடாம வியாபாரத்தை பாருன்னு சொல்றியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. நீ முதல்ல நிறுத்து, உன்னோட யோகிதை என்னன்னு எனக்கு தெரியும், உன்னையும் அந்த டீச்சரையும் எவ்வளவு தப்பா பேசுறாங்கன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. யார் என்னமோ பேசிட்டு போறாங்க, இப்ப அந்த குழந்தை படிச்சுட்டு இருக்க, நீ டிஸ்டர்ப் பண்ணாம வெளியே போக அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த குழந்தையோட அப்பா வந்து இவ படிச்சு என்னத்தை கிழிக்க போறா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அவ நிறைய அறிவை வளர்த்துக்கிட்டா நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலையில போய் இருந்து உங்க எல்லாத்தையும் நல்லா பார்த்துப்பா, அவளுக்கான தேவைகளை அவ பூர்த்தி செஞ்சுக்குவா அப்படிங்கிறாங்க. அவ எப்பவோ பண்ண போறதுக்கு நான் இப்ப அவளை விடணுமா, இப்ப அவளை கடைக்கு அனுப்புனாதான் எனக்கு இன்னைக்கான வருமானம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப ஜீவானந்துக்கு ரொம்ப கோவம் வந்துருது, அடிச்சு வெளியே துரத்துறாரு. என் மேலேயே கை வைக்கிறியா நீ, நான் இரு ஆளுங்களை கூட்டிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் வெளியே போயிடுறாரு. அப்புறம் வந்துட்டு ஜீவானந்தம் ஈஸ்வரி கிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டமா இருக்கா இவர் பேசுனதை பத்தி அப்படின்னு கேட்கும் போது ஈஸ்வரி ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இல்ல வந்துட்டு மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வாழல, எனக்கு தெரியும் நான் யாருன்னு, என் மனசுக்கு எது சரியோ அதுதான் பண்ணிட்டு இருக்கேன், யார் எப்படி நினைக்கிறாங்க யார் என்ன பேசுறாங்க அதை பத்தி எனக்கு ஒரு துளி கூட கவலை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா பேசிட்டு சரி நான் கிளாஸை போய் பார்க்கறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்த சீன்ல மறுபடியும் அந்த சொந்தக்கார அம்மா வந்து ஞானத்துக்கிட்ட கேக்குது, ஏப்பா அந்த ஈஸ்வரி தான் வரல, உன் பொண்டாட்டி ரேணுகா என்னானா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொண்டாட்டி ஒரு நாடகக்காரங்களாச்சே, எங்க நடனம் ஆடிட்டு இருக்காங்கன்னு தெரியாதே அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலா பேசுறாரு. அப்ப ரேணுகாவை கேட்டுறாங்க. அப்ப குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் வந்து அந்த இடத்துக்கு சொந்தமான ஒரு 4-5 பெரிய மனுஷங்க அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஒரு குழந்தையும் அம்மாவும் வராங்க. அப்ப ரேணுகா கிட்ட சொல்றாங்க, இங்க டான்ஸ் கத்துட்டு இருக்க பொண்ணும் என்னோட பொண்ணும் ஃப்ரெண்டு மாம், அவ சொல்லிதான் இவ இங்க வரணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கிறா, ஆனால் என்கிட்ட அந்த அளவுக்கு காசு கிடையாது, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கு, அப்பா கிடையாது இவளுக்கு, நான் ஒருத்தி தான் இவளை பார்த்துட்டு இருக்கேன், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இதில் டான்ஸுக்கெலாம் ஃபீஸ் எங்கிட்ட இல்லைம்மா, அதனால நீங்கள் சொல்லி அனுப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரேணுகாவுக்கு மனசே கேட்கலாம், அம்மா நான் காசுக்காகலாம் வந்து இந்த கலையை வந்து நான் விற்க மாட்டேன், எனக்கு வந்து இந்த கலை அழியக்கூடாது, எல்லாத்துக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். அதனால உங்கள் பொண்ணுக்கு ஃபீஸ் எல்லாம் வேணாம், நீங்கள் இங்கே வந்து ஃப்ரீயாகவே வந்து விடுங்க, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பெரிய மனுஷன் ஒருத்தர் எந்திரிச்சு வராரு. இங்கே பாருமா, நீ பாட்டுக்கு ஃப்ரீயாக அதை சொல்லித் தருவேன் இது சொல்லித் தருவேன்னு சொல்லிட்டா அந்த கடனெல்லாம் எப்படி கழிப்பேன்? உன் புருஷன் வாங்கின 5 லட்சம் கடனை கழிக்கணும் தெரியும் தானா, ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ரேணுகா வந்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே பாருமா, யாருக்கும் இங்கே ஃப்ரீ எல்லாம் கிடையாது, உன் பொண்ணை வந்து அப்போ கூட்டிகிட்டு போ, உன் பொண்ணு நடனமாக என்னத்தை கிழிக்க போகிறான், காசு இருந்தால் வாங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லும் போது ரேணுகாக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, கலையை நான் சொல்லித்தரது அந்த உரிமை எனக்கு இருக்க, யார் இங்கே கற்றுக்கணும் கற்றுக்க கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். அப்படிலாம் ரொம்ப பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் யாருக்கு கடன் கொடுத்தீங்களோ அவங்ககிட்டயே போய் கேளுங்க, எங்கிட்ட வந்து கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி இருமா, இப்போ என்ன அந்த பொண்ணை சேர்த்திக்கணும் அவ்வளோதானே, சரி சேர்த்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துறாரு. அப்போ பக்கத்தில் இருந்தவங்களாம் கேட்குறாங்க, எப்பேற்பட்ட ஆளு நீங்கள், எவ்வளோ பேத்துக்கு வட்டிக்கு விட்டுட்டு இருக்கீங்க, இவ என்னென்னமோ பேசுகிறா, இவ்வளோ பேச்சை கேட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு, நான் எல்லாத்தையும் ஒரு காரியத்தோட தான் செய்வேன், அவன் புருஷன் தான் கடன் வாங்கியிருக்கான், அவனால கடனே கொடுக்க முடியல, அப்போ இவ ஒப்பாரி வச்சுக்கிட்டு வந்து சொன்னா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா நீ எப்படி கொடுப்ப அப்படின்னு கேட்கும் போது நான் நடனமாடி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னா, சரி வா என்கிட்டயே வந்துட்டு ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்கு, அதுலயே நீ கிளாஸ் எடு, அதில் வர பணத்தை வந்து எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி தான் இங்கே ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு வந்து இந்த டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், இதையும் நான் பார்த்து ரசிச்ச மாதிரி இருக்கு, எனக்கு வர வேண்டிய பணமும் வந்துடும், அதுக்காக தானே நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல வந்துட்டு அப்ப கதிரை பார்த்து அந்த சொந்தக்கார அம்மா கேட்குது, ஏப்பா இவளுக்கு பொண்டாட்டி யாரும் வரல, உன் பொண்டாட்டி என்ன ஆனா அப்படின்னு கேட்கும்போது கரிகாலன் சொல்றாரு, அவங்க பொண்டாட்டியா இந்நேரம் எங்க ரக்க கட்டி சுத்திட்டு இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது நந்தினியை காட்டுறாங்க. ஒரு டிவிஎஸ்ல டிவிஎஸ் ஃபுல்லா வந்துட்டு மசாலா பாக்கெட் 5 ரூபா மசால் பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப மாசாவே காட்டுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பா ஜனனி, சக்தி அவங்களை எல்லாத்தையும் காட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆதி குணசேகரன் எப்படி வெளியே வருவார், எதை வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியெல்லாம் இவங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க, லேடிஸ் எல்லாருமே ஸ்ட்ராங்காக ரகடாக தான் இருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம போடுற வீடியோஸை சப்போர்ட் பண்ணுங்க.